ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ வீடியோ நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் வீட்டுக்கு வந்திருப்பா, அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்திருப்பா. யதார்த்தமாக ஹீரோயினுக்கு ஹீரோயினோட ஃப்ரெண்டு கால் பண்ணி ஹீரோயின் எடுக்கலன்னு தெரிஞ்சதும் அங்கே வந்து பார்க்குறா. அவள் மயக்கம் போட்டுக்கிறத பார்த்துட்டு அப்படியே பதறி போயிடுறா. உடனே அவளோட அண்ணனுக்கு கால் பண்ணி அண்ணா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. ஏன்னா அவளோட அண்ணன் ஒரு டாக்டர். அவர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப ஹை ஃபீவராக இருக்குது அப்படின்னு ஹீரோயினை ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. ஹீரோயினோட பேசக்கூட முடியல. இதை பார்க்குற ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ நம்ம ஃப்ரெண்டு இப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த கோவமும் ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு ஹீரோ மேலே திரும்புது. ஹீரோ மட்டும் கையில் கிடச்சான் அவன் செத்தான் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில தான் இப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்கா. இப்போ அப்படியே கட் பண்ணி இந்த ஜீசு காமிக்கிறாங்க. அதான் அந்த மாடல் பையன் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு ஆடிஷனில் செலக்ட் ஆகுறான். அதே ஆடிஷனில் ஹீரோவோட உண்மையான அம்மா, பெத்த அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருப்பா. அவளும் அந்த ஆடிஷனில் செலக்ட் ஆகுறா. இப்போ இந்த இடத்துக்கு கரெக்டாக ஹீரோ வரான். அவன் தங்கச்சி தானே அது அவனுக்கு, அதனால அவளை கையை பிடிச்சி தரத்துன்னு இழுத்துட்டு போயிட்டு இங்கே நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். நான் ஆடிஷன் அட்டன் பண்ண வந்தேன் அப்படின்னு ஹீரோ தங்கச்சி சொன்னதும், இங்கே பாரு நீ முதல்ல உன்னோட வீட்டுக்கு கிளம்பிப்போ அப்படின்னு சொல்கிறான். முடியவே முடியாது, நான் வீட்டுக்கு போக மாட்டேன், நான் இங்கேருந்து ஆடிஷன் அட்டன் பண்ணியே தீருவேன் அப்படின்னு ஹீரோவோட தங்கச்சி சொல்ல, சரி வா வந்து தொலை அப்படின்னு சொல்லி ஹீரோ அவனோட தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். ஏன்னா இந்த ஹீரோவோட உண்மையான அம்மா தான் கால் பண்ணி சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி உன் தங்கச்சி அங்கே வந்திருக்கா, அவளை எப்படியாவது திருப்பி வீட்டுக்கு அனுப்பி வை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஹீரோவும் அந்த தங்கச்சியை நேராக அவனோட ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு தங்கச்சி என்ன கேட்குறான்னா, ஆனால் நீ ஏன் என்னை உன்னோட வீட்டில் தங்க வைக்காம ஹோட்டலில் கூட்டிகிட்டு வந்து தங்க வைக்கிற, உன்னோட வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போக மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாரு நீ ஹோட்டல் தங்குறது தான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நீ ஏன் இப்படி பண்ணுற எனக்கு நல்லா தெரியும், நான் உன் கூட பிறந்த தங்கச்சி இல்லைல்ல, உன்னோட ஸ்டெப் டேடுக்கு பிறந்தவ தானே, அதனால தான் நீ இப்படி பண்ணுற, உனக்கு என்ன பிடிக்கல தானே, நீ என்னை வெறுக்கிறதானே அப்படின்னு கண்டபடின்னு கொஸ்டின் கேட்குறா தங்கச்சிக்காரி. இவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. ஏய் என்ன இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு உனக்கு யார் சொல்லி கொடுத்தா, இங்கே பாரு எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ என் தங்கச்சி அப்படின்னு அவர் ஷோல்டரில் கை போட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான் ஹீரோ பாசமா. ஆனால் இதை ஆப்போசிட்ல வர்ற ஹீரோயினோட ஃப்ரெண்டு பார்த்துடுறா. அவ கண்ணுக்கு இது தங்கச்சின்னு தெரியாது இல்லையா, தப்பா தானே தெரியும். இதை பார்த்துட்டு ஹீரோ கிட்ட வந்து, சீ உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை, அங்கே ஒருத்தி உன்னை நினச்சி படுத்த படுக்கையா கிடக்கா, ஆனால் நீ என்னன்னா அதுக்குள்ளே இன்னொருத்தி கூட சுத்திட்டு இருக்க, சீ அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்கா. என்ன ஹீரோயினுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, இங்கே பாரு அவ கிட்ட வர்ற வேலையை வச்சுக்காத, இதுக்கு மேலே அவளை பத்தி பேசுன அப்படின்னு ஹீரோயினோட ஃப்ரெண்டு சொல்ல, அதுக்குள்ள அந்த தங்கச்சி வர சும்மா இல்லாம ஒப்பா இவங்க யாரு அப்படின்னு கேட்குறா. ஒப்பா அப்படின்னா இந்த ஹனி டார்லிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் வரும். என்ன ஒப்பாவா, சீச்சி உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஹீரோவை அசிங்கப்படுத்தி விட்டுட்டு போயிட்டு இருக்கா. ஹீரோ தங்கச்சியை பார்த்து திரும்பி, அடி பாவி ஒப்பான்னு கூப்பிட உனக்கு இதான் நேரமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அடுத்து கொஞ்ச நேரத்துல ஹீரோயினோட வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறான் ஹீரோ. ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதுமே அவனால பார்க்காம இருக்க முடியல.
ஆனால் மேலேயே பார்த்துட்டு இருக்கான். ஹீரோனோட வீட்டுக்குள்ள அவனுக்கு போக விருப்பம் இல்லை. வெளியே நின்று கொஞ்ச நேரம் வீட்டையே பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி ஆஃபீஸுக்கு போயிடுறான். இப்படியே நாட்கள் ரொம்பவே நகர்ந்துட்டு போகுது. அவங்க அம்மா ஹீரோவை வந்து மீட் பண்ணி, இங்கே பாரு நிறைய பெரிய வீட்டு பொண்ணுங்களோட ஃபோட்டோஸ் வந்திருக்கு, உனக்கு யார் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு ஹீரோட்ட சொல்லி கேட்குறாங்க. ஹீரோ சொல்கிறான், ஒவ்வொரு பொண்ணையும் பார்த்துட்டு ஒவ்வொரு குறை சொல்லி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த பொண்ணு நல்லா தானே இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா கேட்கும்போது, பொண்ணு நல்லா தான் இருக்கா, ஆனால் அவளோட கம்பெனி ரொம்ப லாஸில் போயிட்டுருக்கு. இப்போ அந்த கம்பெனி நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம பக்கம் வந்துச்சு அப்படின்னா நம்ம அதில் காசு போட்டு அதை முன்னேற்றமாக இருக்கும், அப்போ அது எனக்கும் லாஸ் ஆகும், அதனால இப்போதைக்கு இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறான் ஹீரோ. ஹீரோவோட அம்மா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல லீஜன் இப்போவும் கரெக்டாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு தான் யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையாகவே இது காரணம் கிடையாது, ஹீரோவுக்கு டடாவை மறக்க முடியல. அந்த ஞாபகம் உள்ளே இருக்கிறதுனால மட்டும்தான் இவன் ஒவ்வொரு பொண்ணையும் வேண்டாம் வேண்டாம்னு கழிச்சிட்டு இருப்பான். இப்போ வீட்டுக்கு வந்து ஹீரோயினோட எடுத்த எல்லா ஃபோட்டோஸையும் பார்க்குறான். அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியே அழ ஆரம்பிச்சிடறான். சரி ஹீரோயினுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் எடுக்கிறான். ஆனாலும் அவனால் கால் பண்ண முடியல, ஃபோனை வச்சிடறான். இப்போ அடுத்த நாள் ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, அந்த ஜிசு அந்த மாடல் பையனோட கான்சர்ட்டுக்கு போயிட்டு இருக்கா. அதே இடத்துக்கு அந்த ஹீரோவோட தங்கச்சி இருக்கா இல்லையா, அவளும் வந்து கான்சர்ட் அட்டன் பண்ணிட்டு இருக்கா. இந்த விஷயம் ஹீரோக்கு தெரிஞ்சது. அதனால தங்கச்சியை வந்து கூட்டிட்டு போயிட்டு, என்ன பண்ணிட்டு இருக்க, நான் உன்னை என்ன சொல்லியிருக்கீங்களா, வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், உன்னை வீட்டுக்கு தானே போக சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது தங்கச்சி சொல்றா, முடியவே முடியாது, இது என்னோட ஆம்பிஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் இதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றா. சரி அப்படின்னா இன்னும் ஒரு கான்சர்ட், அதாவது இன்னும் ஒரு ஆடிஷன் நீ அட்டன் பண்ணலாம், அதில் நீ தோத்துட்ட அப்படின்னா கண்டிப்பாக உன்னோட வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். தங்கச்சியும் சரின்னு சொல்கிறா. சரின்னு பாசமாக தங்கச்சி கையை பிடிச்சி ஹீரோ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். ஆனால் இது எல்லாத்தையுமே ஹீரோயின் ஒரு மாடியில் நின்று பார்க்குறா. அவளை பொறுத்த வரைக்கும் ஹீரோ வேற ஒரு பொண்ணு கூட போகிற மாதிரி தான் இருக்கே தவிர தங்கச்சின்னு அவளுக்கு தெரியாது. இதே நேரத்தில் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் வந்து ஹீரோயினோட சேர்ந்து அந்த காட்சியை பார்த்துட்டு, எனக்கு தெரியும், ஏற்கனவே நான் அந்த பொண்ணோட ஹீரோவை பார்த்துருக்கேன், உங்ககிட்ட சொன்னால் நீ கஷ்டப்படுவேன்னு தான் சொல்லலை, இங்கே பாரு நீ என்ன பண்ணுற அப்படின்னா வேற ஒரு பையனை டேட் பண்ணுற, ஒரு பையனை மறக்கணும்னா இன்னொரு பையனா டேட் பண்ணால் மட்டும்தான் மறக்க முடியும் அப்படின்னு ஹீரோயினோட ஃப்ரெண்டு சொல்கிறா. இல்லை நான் இன்னும் அந்த விஷயத்துலேருந்து வெளியே வரவே இல்லை, என்னால் முடியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஆனால் ஹீரோயினை கட்டாயப்படுத்தி ஒரு டேட்டிங்க்கு ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஹீரோயினை அனுப்பி வைக்கிறா. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.